ஹலோ குட்டீஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா 1st standard Tamil புக்கில் வரக்கூடிய ஆலமரத்தில் விளையாட்டு இந்த பாடல் இப்போ நம்ம பார்க்கலாங்களா? ஆலமரத்தில் விளையாட்டு, அணிலே அணிலே கைத்தட்டு, குக்கு குக்கு குயில் பாட்டு, கொஞ்சம் கிளியே தலையாட்டு, குட்டி குரங்கே வாலாட்டு, குள்ள நரியே தாளாட்டு, சின்ன முயலே மேலங்குட்டு, சிங்க குட்டியே தாளந்தட்டு, எல்லாரும் தான் ஆடிக்கிட்டு ஏலேலோ பாடிக்கிட்டு, ஒன்றாகத்தான் சேர்ந்துக்கிட்டு ஓடி வாங்க துள்ளிக்கிட்டு. எங்க குட்டீஸ், இன்னொரு டைம் சொல்லலாமா? ஆலமரத்தில் விளையாட்டு, அணிலே அணிலே கைத்தட்டு, குக்கு குக்கு குயில் பாட்டு, கொஞ்சம் கிளியே தலையாட்டு, குட்டி குரங்கே வாலாட்டு, குள்ள நரியே தாளாட்டு, சின்ன முயலே மேளங்கொட்டு, சிங்க குட்டியே தாளந்தட்டு, எல்லாரும் தான் ஆடிக்கிட்டு ஏலேலோ பாடிக்கிட்டு, ஒன்றாகத்தான் சேர்ந்துக்கிட்டு ஓடி வாங்க துள்ளிக்கிட்டு.